Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 19.08.2024 திங்கட்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இன்று பல்வேறு பெரிய பிரச்சனைகளில் ஒன்று வயதானவர்கள். நம்மால் முடியாத நேரத்தில் நம்மை யார் காப்பாற்றுவார்? இந்த பிள்ளையா, அந்த பிள்ளையா, அந்த பிள்ளையா, எந்த பிள்ளை என்ற தவிப்பு நிறையவே இருக்கிறது. இன்னும் இது பற்றிய தவிப்பு பல வகைகளில் இருக்கிறது. ஒரு தெளிவுக்காக இன்றைய தினம் அதை நாம் பார்ப்போம். ஒரு விஷயத்தை பார்ப்போம். சில பிள்ளைகள், அந்த பிள்ளைகளில் எந்த பிள்ளை பெற்றோரை நன்கு கவனிக்கும் அதை பார்ப்போம். இது அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவலாம். இரண்டுக்கு உடையவன், அதாவது சில பிள்ளைகள், அந்த பிள்ளைகளின் ஜாதகத்தில் ஒரு பிள்ளையின் ஜாதகத்தில் இரண்டுக்கு உடையவன் 10இல் இருக்கிறான், ஐந்துக்கு உடையவன் 9இல் இருக்கிறான். தர்ம கர்மாதிபதி மறைவுறாமல் பாவிகளால் பார்க்கப்படாமல் இருக்கிறார். அந்த பிள்ளை பெற்றவர்களை கடைசி வரை கண் கலங்காது இருக்க காப்பாற்றுவார்கள், நிச்சயம் காப்பாற்றுவார்கள். அவர்களுக்கு பணி செய்வதை பெருமையாக சந்தோஷமாக ஏற்பார்கள். இப்பொழுது அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். இரண்டுக்கு உடையவன் 10இல். இந்த இரண்டுக்கு உடையவன் 10இல் இருந்தால் என்ன விசேஷம்? வாக்குஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி அவன் 10இல் இருக்கிறான். லக்கணத்துக்கு 10, இந்த இரண்டாம் இடத்துக்கு 9ஆம் இடம். அன்பர்களே, அன்னாருடைய பேச்சாகட்டும் பண செலவாகட்டும் பெருமைக்குரிய வழிகளில் மட்டுமே இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோருக்கு செய்வது பெருமைக்குரியது, புண்ணிய செயல். பேச்சு கனிவான பேச்சு.
பெற்றோரை மகிழ்விக்க இது போதாதா இருக்கிறது. மற்றும் 5க்கு உடையவன் 9இல் இருக்கிறான். 5க்கு 5, 5 புகழ் தரும் ஸ்தானம். 9 உச்சகட்ட புகழால் நன்மை அடையும் ஸ்தானம். இந்த 5 குடையவன் 5இல் இருந்தால் பலரும் பார்த்து வியந்து பாராட்டி கொண்டே இருப்பார்கள் அவனை அல்லது அவளை. இத்தகைய அமைப்பு இருந்தால். மற்றும் தர்ம கர்மாதிபதி, இதில் தர்மஸ்தானம் தகப்பனாரையும் சேர்க்கும். 10ஆம் இடம் தனது கர்மத்தை செயலை சொல்லும். இவர்கள் மறைவு பெறாமல், அதாவது 3, 6, 8, 12 இந்த ஸ்தானங்களில் மறைவு பெறாமல் நல்லபடியாக இருப்பார்களேயானால் அந்த குழந்தை பெற்றவர்களை கண்ணும் கருத்துமாக காப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் தனக்கு பிறந்த முதல் பிள்ளையை எப்படி கவனிப்பார்களோ அதுபோல் கவனிப்பார்கள். இந்த ஒரு தெளிவு உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தால் தெரியப்படுத்தி இருக்கிறேன். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று காரிய வெற்றி உண்டு. அந்த காரிய வெற்றி புதுமையாக நீங்கள் செயல்பட்டு அடைவதாக இருக்கும். மொத்தத்தில் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதல் பாதி உங்களை வரவேற்பார்கள், மறுபாதி அதீத செலவீனம் காணப்படும், செலவு நிறைய ஆகும். முதலில் மதிப்பு, மறுபாதி வீண் செலவு. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடப்பதாக காட்டுகிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதல் பாதி விரயம், வீண் செலவு. மறுபாதி லாபம், சந்தோஷப்படத்தக்க வகையில் வரும் லாபம்.
கடகராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. நல்லபடியாக ஒரு காரியத்தை நடத்தி முடித்து அதனால் பலரும் நன்மை பெறுகின்ற காரணத்தால் இந்த புகழ் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, வெற்றி தரும் நாள். போட்டியில் சவாலில் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. கன்னிராசி அன்பர்களே, மதியத்திற்குள் கிடைத்திருக்க வேண்டிய ஒரு வெற்றி, ஒரு நன்மை, ஒரு விருது மாலையாகியும் இன்னும் கிடைக்கவில்லை. மனதிலே ஒரு சிறு சங்கடம் தோன்றும், கவனம். துலாம் ராசி அன்பர்களே, பணம் மற்றும் மதிப்பு நல்லபடியாகவே கிடைக்கிறது. நீங்கள் விரும்பியபடி அது கிடைக்கும். அதற்கு காரணமாக இருப்பது நீங்கள் காட்டும் உங்கள் திறமை. விருச்சக ராசி அன்பர்களே, கஷ்டம் தீர்ப்பீர்கள். உங்களுக்கு நேர்ந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் தீர்ப்பீர்கள். சற்று முயற்சி அதிகமாக இருக்கிறது, இருப்பினும் கஷ்டம் தீரும். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி புகழ், மறுபாதி இருட்டடிப்பு. உங்களை மறைத்து விடுவார்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். நற்செயல் ஒன்றை செய்து நல்ல பெயரை நீங்கள் பெறும் நாள். யாருடைய தயவையும் கேட்டு பெறாமல் எடுத்த செயலில் இன்று உங்களுக்கு வெற்றி.
கும்பராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து இன்றைய தினம் ஒரு முயற்சி செய்து ஒரு காரியத்தை நல்லபடியாக முடித்து நல்ல அஸ்திவாரத்தை நீங்கள் போடும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இன்று உங்கள் பேச்சை, நீங்கள் பேசும் பேச்சை உங்கள் எதிரிகளும் ரசிப்பார்கள், விரும்புவார்கள். அந்த அளவுக்கு தரமான ஒரு பேச்சை பேச இருக்கின்றீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.